இந்த மாதிரி சுவையான தக்காளி பிரியாணி உங்கள் வீட்லேயும் வேணுமா? அப்போ வாங்க நம்ம salemsundari சேனலில் போய் பார்க்கலாம். சுட சுட சூப்பர் சுவையில் ஒரு தக்காளி பிரியாணி வாங்க செய்முறை. Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி வாங்க நம்ம தக்காளி பிரியாணி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க போய் பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் விடுங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து நெய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை. ஸ்டார் வந்து அந்த பூ முழு பூவாக இருக்கும் இல்லையா, அதில் பாதி போடுங்க. நிறைய போட வேணாம், வாசம் ரொம்ப தூக்கலாக இருக்கும், அதனால் வேண்டாம். இது நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, இந்த சைஸில் ஒரு வெங்காயம். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும். இது ஒன் பாட் சமையல். வெங்காயம் முக்கால் பாகம் வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பூனை பாருங்கள். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போடுறேன். காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து நார்மல் காரம் தான் சாப்பிடுவோம். ஏன் இந்த எண்ணெயிலே நம்ம போடுறோம் அப்படின்னா அப்போ நல்லா கலர் கொடுக்கும். பிரியாணியும் பார்த்தா நல்லா கலராகவும் இருக்கும். கலர் நல்லா அப்படியே ரெட்டிஷாக வரும். ஒரு சிலர் வந்து பிரியாணியில் வந்து இந்த கேசரி பவுடர்லாம் கலப்பாங்க கலருக்காக. நம்ம அப்படி இந்த மிளகாத்தூளை எண்ணெயிலே போட்டோம்னா அந்த கலர் வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அரை கைப்பிடி புதினா தழை போட்டுடலாம், 1/4 கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டீஸ்பூன் போடுங்க. ஸ்பூனை பார்த்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 2 தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டு போட்டோன்னா அடி பிடிக்கும், அதனால் தக்காளியை போட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அதாவது 1 டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. அப்போ தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நான் வந்து தக்காளி வந்து இந்த சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் 2 தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா முழுசாக போட்டிருக்கேன். நான் கீரி போடலை. காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கீரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு எடுத்தோம் இல்லைங்களா, அதே ஸ்பூனில் வந்து 1 டீஸ்பூன் வந்து கெட்டி தயிர், புளிக்காத தயிர்.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எடுத்து போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தயிர் வந்து திரி திரியாக இல்லாமல் நல்லா கலந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்து வந்துடணும். திரி திரியாக தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா தீ வதக்கிடுங்க. சிம்மிலே வச்சு வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து அரிசி சாப்பாட்டு அரிசி தான், பிரியாணி அரிசி கிடையாது. நார்மலாக நம்ம டெய்லி சாப்பாடு வைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இப்போ தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கலாம். வடித்து போட்டாச்சு. இதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறுங்க. அதாவது இந்த அரிசி நல்லா வதங்கட்டும். அப்போ வந்து அரிசி வந்து குழையாமவும் இருக்கும், பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் வரும். நீங்கள் தண்ணி மாத்திரம் பார்த்து வச்சுக்கணும். நான் வந்து இப்போ இதில் ஒரு ஆளாக்கு எடுத்தேன். நீங்கள் டம்ளர்னாலும் சரி கப்புனாலும் சரி எதில் எடுத்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசிக்கு 1க்கு நான் 2.5 வைக்கிறேன். இதே இது பாஸ்மதினா 1.5 வைக்கணும். ஜீரக சம்பானா 2 வைங்க. அரிசி பழைய அரிசியாக புது அரிசியான்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி வைங்க. இப்போ அந்த அரிசியை வதக்குறோம் இல்லைங்களா, வதக்குறதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணி அளந்து வந்து நான் காய வச்சுருக்கேன். ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். இப்போ இது நல்லா தண்ணி காயட்டும். அதுக்கு முன்னே நமக்கு அரிசி வதங்கிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த அளந்து வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றியாச்சு இல்லைங்களா. ஒரு கால்வாசி எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தில் கால் பகுதி தான். இதை நல்லா இப்படி புழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் உப்பு போட்டுறேன். உப்பு போட்டுட்டு குக்கரை மூட வேண்டாம். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் நான் வந்து இதை வந்து தம் போடுவேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வந்ததும் தீயை வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் பாருங்கள் ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொதி வந்து பாருங்கள், அரிசிக்கு மேலே 1 இன்ச்சு தண்ணி இருக்குது. நான் தம் போடுறனால குக்கரை இப்போ மூட போகிறேன். இப்போ குக்கரை மூடி தோசைக்கல் மேலே வச்சுட்டேன் பாருங்கள். வச்சுட்டு தீ வந்து ஃபுல்லாக இருக்கிறதுலே சின்ன பர்னரில் வச்சு தீயை ஃபுல்லாக வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் தீயை சிம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டீம் போயிருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்துடலாம். வாவ், எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மேலாப்பில் 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தான், நிறைய விட வேண்டாம், அப்புறம் வந்து திகட்டும்.
இப்போ இதை வந்து அப்படியே கிளறி விட்டுடலாம். பார்த்தீங்களா, ஒரு சாதம் கூட அடி பிடிக்காது பாருங்கள். குக்கரில் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? இதுக்காக தான் இந்த மாதிரி தம் போடணுன்றது. அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டு தீயை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ அருமையான ஒரு தக்காளி பிரியாணி ரெடி. சுவையான தக்காளி பிரியாணி ரெடி. இது என்ன வேணுமோ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் போய் எழுதுங்க. Thank you.